பாருங்க பசங்களா, எங்க ஊர் வாய்க்கா ஓரத்துல எவ்வளவு அழகா தக்காளி காயும் தக்காளி பழமும் காய்ச்சிருக்கு பாருங்க பசங்களா. இந்த தக்காளி செடி எப்படி இங்க முளைஞ்சதுன்னா, வீணா போன தக்காளி பழத்தெல்லாம் கொண்டு வந்து இங்க கொட்டுறாங்க பசங்களா. அதுல இருக்கிற விதை தான் பசங்களா இந்த செடியா முளைஞ்சு வருது. அதனால நீங்களும் வீணா போன தக்காளி எடுத்துட்டு வந்து ஒரு குழியை நோண்டி அது உள்ள அந்த வீணா போன தக்காளியை புழிஞ்சு விட்டு மேல மண்ணை போட்டு மூடி கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டீங்கன்னா ஒரு வாரத்துல சின்னதா செடி முளைஞ்சி ஒரு மூணே வாரத்துல இது மாதிரி தக்காளி செடியா முளைஞ்சி அந்த செடியெல்லாம் நல்லா காய் காய்க்கும் பசங்களா. செடியில பாத்தீங்களா பசங்களா எவ்வளவு காய் காய்ச்சிருக்குன்னு? அதை போல நீங்களும் வீணா போன தக்காளியை தூக்கி கடாசாம கையால ஒரு குழியை நோண்டி அது உள்ளார அந்த வீணா போன தக்காளியை புழிஞ்சு விட்டு மேல மண்ணை போட்டு மூடி கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டா ஒரு வாரத்துல தக்காளி செடி முளைஞ்சு மூணே வாரத்துல இது மேல காய் காய்க்க ஆரம்பிச்சிடும் பசங்களா. அந்த தக்காளி செடியில எவ்வளவு காய் பழமெல்லாம் இருக்குன்னு பாருங்க பசங்களா. நீங்களும் மறக்காம போல செடியை உங்க வீட்டுல நீங்களும் வளர வச்சீங்கன்னா தக்காளி வாங்குறது மிச்சம் பசங்களா. சரியா பசங்களா? பாய்.